கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாதி கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். சேனைகளின் கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். சமாதான கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆலோசனை கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். பரிகாரியாகிய கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். மகிமையின் கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். மகத்துவமான கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். உன்னதமானவராகிய கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். உன்னதத்தில் வல்லமையுள்ள கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் பரிசுத்தராகிய கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை பரிசுத்தமாக்கும் கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதியுள்ள கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதியுள்ள நியாயாதிபதியாகிய கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் நீதியாய் இருக்கிற கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் நித்திய வெளிச்சமான கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். மாம்சமான யாவருக்கும் கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆபிரகாமுக்கு தேவனாகிய கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். எபிரேயருடைய தேவனாகிய கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு துணை செய்கிற கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு உதவி செய்கிற கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை நியாயம் விசாரிக்கும் கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்கு முன் செல்லும் எங்கள் தேவனாகிய கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்காக எங்கள் சத்துருக்களோடே யுத்தம் பண்ணவும் எங்களை இரட்சிக்கவும் எங்களோடே கூட போகிறவர் எங்கள் தேவனாகிய கர்த்தர் நீரே. ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். ஆவியானவராய் இருக்கிற கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லாருக்கும் கர்த்தராய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். உண்மையுள்ள சிருஷ்டி கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். என் சிருஷ்டி கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் பெரியவரே, மிகவும் துதிக்கப்படத்தக்கவரே உமக்கு ஸ்தோத்திரம். அனாதியாய் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் ஸ்தோத்தரிக்கப்படத்தக்கவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் மாறாதவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் உத்தமரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் தயவுள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். சத்தியபரனாகிய கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். வல்லமையுள்ள கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். சர்வ வல்லமையுள்ள கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். வானத்துக்கு தேவனாகிய கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். பூமியின் நடுவில் நானே கர்த்தர் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கர்த்தத்துவமே நித்திய கர்த்தத்துவம். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். பிரயோஜனமாய் இருக்கிறதை எங்களுக்கு போதித்து நான் நடக்க வேண்டிய வழியிலே என்னை நடத்துகிற என் தேவனாகிய கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். சகல கர்த்தத்துவங்களும் உம்மை சேவித்து உமக்கு கீழ்ப்பட்டிருக்கும். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். சகல ஜனங்களும் ஜாதியாரும் பாஷைக்காரரும் உம்மையே சேவிக்கும்படி உமக்கு கர்த்தத்துவமும் மகிமையும் ராஜரீகமும் கொடுக்கப்பட்டுள்ளதே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தரின் நாமத்தை உயர்த்துவோம். அவரிடத்திலிருந்து அளவில்லாத ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். Thank you. God bless you.